ஹேமந்தே பிரதமே மாசே நந்தவ்ரஜ குமாரிகாः சேருஹு ஹவிஷ்யம் புஞ்சானாः காத்யாயன்யர்ச்சனவ்ரதம் காத்யாயனி மகாமாயே மகாயோகின்யதீஸ்வரி நந்தகோபசுதந்தேவி பதிம்மே குருதே நமஹ. திருவாய்ப்பாடியிலுண்டான பஞ்சலட்சங்குடி பெண்களும் ஸ்ரீ கிருஷ்ணானுபவத்தை பெற மார்கழி நோன்பு நோற்றார்கள். ஹேமந்த ருத்துவில் முதல் மாசமான மார்கழி மாசத்தே நோன்பு நோற்றனர். அவர்களெங்கோ வடதேசத்தில் துவாபரயுகத்தில் நோன்பு அனுஷ்டித்ததை ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கலியுகத்திலிருந்து அனுகரிக்கிறாள். அதைத்தான் இங்கிருந்தே செய்யும்படிக்கு அனுகாரம் செய்தாள். அவ்வனுகாரம் முதிர்ந்தது. கிருஷ்ண பக்தி திருவுள்ளத்தே நிரம்பி அது வாய் வழியே திருப்பாவை முப்பது பாசுரங்களாக வெளிவந்தது. அப்ப பக்தியின் வெளிப்பாடே திருப்பாவை முப்பது. அதில் பாகவதோத்தமர்களான பெண்களை எழுப்பிக் கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணானுபவத்தை அடைவதற்காக ஆண்டாள் கண்ணன் திருமாளிகைக்கு செல்லுகிறாள். அவரிடத்தில் நீ எழுந்திருக்க வேணும் என்று வேண்டி கட்டாட்சத்தையும் பிரார்த்தித்தாள். கண்ணன் தன் விழி மலர்களை திறந்து கட்டாட்சிக்க போக, அது உன் படுக்கையிலிருந்து இருக்கக்கூடாது, உன்னுடைய சிங்காதனத்தில் வந்து அமர வேணும், நடந்து காட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். நடந்தான் கண்ணன். நடந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடினாள். அந்நிவ் உலகமளந்தாய் அடிபோற்றிங்கிற பாசுரத்தால் நீங்கள் எத்தை பிரார்த்தித்து இவ்வளவு செய்தீர்கள் என்று கண்ணன் கேட்க, உன்னிடத்தில் உன்னையே அருத்தித்து வந்தோம், தேவரீர்தான் நமக்கு கைங்கரியத்தை கொடுக்க வேணும் என்று பிரார்த்தித்தாள் இருபத்தைந்தாவது பாசுரத்தாலே. அடுத்து இருபத்தாறு இருபத்தேழு ஆகிய ரெண்டு பாசுரங்களாலும் சாமியாபத்தி மற்றும் சாயுஜ்ய மோட்சத்தை பிரார்த்தித்தாள். அதாவது பெருமானோடே நமக்கு சாமியாபத்தி கிட்ட வேணும், வைகுந்தத்துக்கு போனால் அதை பெறுகிறோம், அதை கொடுங்கிறதை மறைமுகமாக தனக்கு நோன்புக்கு உபகரணங்கள் வேணும் என்று பிரார்த்திக்கிறாள். பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வனா சங்கங்கள், சாலப்பெரும் பறையே, பல்லாண்டிசைப்பாரே, கோலவிளக்கே, கொடியே விதானமே, ஆளுநிலையாய் அருளென்னு இவை இவையை கொண்டுதான் நாங்கள் மார்கழி நோன்பு நோற்க வேண்டும், அதற்காக கொடுக்க வேணும்னு உபகரணங்களை கருவிகளை கேட்டு பெற்றாள். அடுத்து இன்றைய நாள் பாசுரம் இருபத்தி ஏழாவது பாசுரம். இந்த நோன்புக்கு சம்மானத்தை பிரார்த்திக்கிறாள். யாம் புகழும் பரிசு என்னும் யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசு என்னும் உலகமே புகழறளவுக்கு இந்த நோன்புக்கு பரிசு கொடுக்க வேண்டும். இத்தை சாயுஜ்யம் மோட்சம்னு சொல்லுவார்கள். ஒரு கருவி இங்கிருந்து அங்க போய்விடுகிறோம், வைகுந்தத்தை அடைந்த பிற்பாடு சாயுஜ்யம்ங்கிற முக்தி அடைகிறோம். அப்படின்னா பெருமானோடே யுகு யுகு சேர்ந்திருத்தல், பெருமானோட சேர்ந்து அவருடைய கல்யாண குணங்களை அனுபவிக்கிறோம். அவன் குணங்களை அவனோடும் அவன் அடியாரோடும் சேர்ந்து அனுபவிப்பதே சாயுஜ்யம் என்று கொண்டாடப்படுகிறது. ச என்றால் சக கூட, அங்கேயே.
யுகு என்பது சேர்த்தியை குறிக்கும். சாயுஜ்யம் என்றால் அவனோட விட்டு பிரியாமல் சேர்ந்திருந்து கைங்கரியம் பண்ணி குணத்தை அனுபவித்தல். தேவரீரும் பிராட்டியுமாக அடியோங்களுக்கு அலங்காரத்தை செய்து அழைத்து மடியிலே அமர்த்தி கொண்டு உச்சி முகர்ந்து குழந்தைகள் வந்தவர்களுக்கு இதோ கைங்கரியம் கொடுக்க வேணும்னு நீ கொடுக்கணும், உன் திருவடிகளையும் உன் திருக்கைகளையும் எங்கள் தலையிலும் மார்பிலும் ஒத்தி கொள்ள வேண்டும், இப்படியாய் எங்கள் அடிமைத்தனத்தை காத்து கொடுப்பாய். நாங்கள் சேஷர்கள் என்று தொடங்கினோம். அந்த சேஷத்துவம் ஏதோ கைங்கரியம் பண்ணினால்தான் சித்திக்கும். அதையே பறை பறைன்னு முதல் பாசுரத்திலிருந்து பிரார்த்திக்கிறோம். இதை தனித்து நானோ நீயோ மட்டும் இல்லாமல் அடியார்கள் அத்தனை பேரோடையும் சேர்ந்திருந்து உன் பிரசாதத்தை ஸ்வீகரித்து உன் ஆடையை உடுத்து உன் மலரைச் சூடி உன் சந்தனத்தை பூசி உன் அடியார்களோட கூட இருந்து குளிர வேண்டும் என்று தாராள மனசோடே பரந்த மனசோடே ஜகத்தடங்கிலும் எந்த வைனம வைமனசம் இல்லாமல் மனசுல வேற்றுமை இல்லாமல் கருத்து ஒற்றுமையோடே கூட உயர்ந்த சமுதாயம் பக்த சமுதாயம் இருக்க வேணும்னு ஆண்டாள் ஆசைப்பட்டது இந்த பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறகொண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து ஏலோர் எம்பாவாய். பாசுரத்தினுடைய பதபதார்த்தம் பார்க்கலாம். சாயுஜ்யம் மோக்ஷம்னு சொல்லியிருந்தேன். சோஷ்ணுதே சர்வான் காமான் சகபிரம்மணா விபசிதான்னு உபனிஷத் வாக்கியம். நாமும் அடியார்களும் பெருமானோடே சேர்ந்து அவனோடும் கூடி பக்தர்களோடையும் கூடி எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்கள் பாலே போல் சீர், பால் போன்ற தேன் போன்று இனிக்கக்கூடிய சீர், அந்த சீரை கல்யாண குணங்களை அங்கு அனுபவித்துக் கொண்டிருப்போம். அதை தான் அவிபாகேன திருஷ்டத்வாதிகரணத்தில் பகவத் ராமானுஜர் ரொம்ப ஆச்சரியமா விளக்கமா சொல்லியிருக்கார். அதுக்கு தான் இந்த பாசுரமே. அப்ப சாயுஜ்யம்னு சொன்னால் கூடியிருந்து குளிர்தல், இந்த லோகத்துல மட்டுமில்லை, அந்த லோகத்துக்கு போன பிற்பாடும் அடியார்கள் குழாங்களை கூடி அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்து பெருமானுடைய குணங்களை அனுபவித்தல். அது பண்ண மாட்டேன்னு ஆறான்னு பிடிவாதம் பிடிச்சு எத்தையோ பேசி கொண்டிருந்தால் அப்ப பகவான் என்ன செய்வார்? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. ஒரே வார்த்தையிலே கூடாரை கொல்லும் சீர் கோவிந்தான்னு போட்டிருக்கலாமோ இல்லையோ? போடலையே. வெல்லும் சீர் கோவிந்தான்னா போட்டிருக்கு. என்னை கொல்லுவது அவருக்கு நோக்கமல்ல. கூடார் கூடமாட்டோம் இருப்பாரை கூடியிருந்து குளிர வைப்பதுதான் அவனுக்கு நோக்கம். தன்னுடைய ஒவ்வொரு குணத்தாலே ஒவ்வொருத்தரை ஜெயித்து விடுகிறார். வெல்லும் சீர் எது கொண்டு ஜெயிக்கிறார்? பாட்டிலே இருக்கு, கூடாரை வெல்லும் நாள் வில்லை வைத்து கொண்டல்ல, சீர். சீர்ங்கிறது கல்யாண குணங்களை குறிக்கும். தன்னுடைய அபரிமிதமான நிரதிசயங்களான அசங்கேயங்களான நிசீமங்களான கல்யாண குணங்களை கொண்டு எப்போதும் ஜெயிக்கிறான். அது ஒத்தொத்தருக்கும் ஒவ்வொரு குணத்தை வச்சிருக்கார். எல்லாருக்கும் ஒரே குணத்தை காட்டினா ஆகுமா? அப்போதொரு சிந்தை செய்தேன்னு ராமானுஜரை பத்தி சொல்றோம். அவர் யாராரை எப்பப்படி ஜெயிக்க வேண்டுமோ அப்பப்படித்தான் ஜெயிப்பார். சில பேரை வேத வாக்கியங்களை கொண்டு, சில பேருக்கு அமானுஷ்யமான சேட்டிதங்களை கொண்டு, சில பேருக்கு கடாட்சத்தை கொண்டு, சில பேருக்கு நேரே யுக்திவாதங்களை கொண்டு, என்ன அவரவர்களுக்கு ஒவ்வொன்று வச்சுட்டு இருந்தா தான் அவாவா சமாதானப்படுவா. எல்லாருக்கும் ஒரே கடுக்கா மருந்து கொடுக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒன்று கொடுத்தா இன்னொருத்தருக்கு இன்னொன்று தானே கொடுக்க வேண்டும். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இங்குதான் முதல் தரவை கோவிந்தான்னு பிரயோகிக்கிறாள். இருபத்தேழாம் பாட்டு கோவிந்தா, அடுத்த பாட்டு குறையொன்னுமில்லாத கோவிந்தா, இருபத்தொன்பதாம் பாட்டு உந்தன்னோடு தோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் இன்று பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா. நீ கொடுத்து நாங்கள் வாங்க வரவில்லை, யாங்கள் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும், கைங்கறத்துக்கே வந்தோம். அது மூணாம் பாட்டுல கோவிந்தா. இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது. அதுல இந்த பாசுரம் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா. இங்கே கோவிந்தான்னு சொல்றதுக்கு அர்த்தம் பசுமாடுகளின் கன்றுகளின் பின்னே போனவனே, அதுகளெல்லாம் ஏதானு உங்ககிட்ட பிரார்த்திச்சுதா, எதுக்காக மாடு கன்றுகளின் பின்னே போனேன்? கண்ணன் பதில் சொல்றதுக்கு வாயை திறக்கிறார். அதற்குள் கேள்வி, அதை பத்தி கூட எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, எங்க பின்னாடி ஏன் வரல? அது பின்னாடி போனியோ இல்லையோ, அதே மாதிரி எங்க பின்னாடி வரணுமேனால் இல்லை, உங்க பின்னாடி வர முடியாது. ஏன்னா அதுகளெல்லாம் நான் பின்னாடி வரச்சே வராதேன்னு தடுக்கலை. ஆனா நீங்கள்லாம் சுதந்திரமா சுவாதந்திரத்தோட வராதேன்னு சொல்லிட்டீங்களோ இல்லையோ, அதனாலதான் நாங்க வரல என்ன கண்ணன் பதில் சொல்றார். அப்ப கூட மாட்டோம் என்னிருப்பாரை ஜெயிக்கிறான். கூடுவோம்னு சொல்லக்கூட வேண்டாம், கூடமாட்டோம்னு சொல்லலையோ இல்லையோ மாடுகள், அது பின்னாடி கூட போடுவார். அதைத்தான் கோவிந்தான்னு சொல்லுகிறாள். இத்தை வியாக்கியாதாக்கள் எல்லாம் அத்வேஷ மாத்திரமே பற்றாசாக கொண்டு மாடுகளின் பின்னே போனவனே கோவிந்தா. அத்வேஷம்னா விலக்காமை. பெருமானை கண்டா வெறுப்பில்லை, விருப்பம் வரவில்லை, வெறுப்பு மாறிவிட்டது. இதைத்தான் அத்வேஷம்ங்கிறோம். அப்ப முதல் நிலை துவேஷம், அடுத்த நிலை அத்வேஷம், அதுக்கு அடுத்த நிலை ஆபிமுக்கியம். முதல்ல வைமுக்கியத்தோட எங்கேயோ முகத்தை திருப்பின்னு போயிட்டு இருந்தோம், மாறிடுத்து. இப்ப இதுவும் இல்லை அதுவும் இல்லை, முகத்தை திருப்பிண்டும் போல முகத்துல ஆசையோட வந்துடலை, இது நடுவு நிலைமையில இருக்கும். அதுக்கப்புறம் மாறி முகத்தை அவனிடத்துல நோக்கி போக வேண்டும் இல்லையோ. இப்ப அதெல்லாத்தும் கூட கண்ணன் காத்துட்டு இருக்கிறது இல்லையா? அத்வேஷம் காட்டினியானா போறோம், முகத்தை திருப்பின்னு போகலையோ இல்லையோ, நான் உன் பின்னாடி வரேனே, நாளைக்கு மெதுவா என்னை பார்த்து திரும்ப வச்சுக்கிறேனே. அதனாலதான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பரகொண்டு, உந்தன்னை பாடுவதே பறை, பாடிப்பறை கொள்வதல்ல. ஆகவேதான் இந்த பாசுரத்தில் இது பிராபியமா பிராபகமா என்னால் பாடுவதே பிராபியம், ஆனால் அதை பிராபகமென்னு மருண்டத்தை போலே பேசுகிறாள். அப்படி கூடார வெல்லும் சீர்கோவிந்தா பாடி பரகொண்டு தேவரீரிடத்துல கைங்கரியத்தை பெறுகிறோம். யாம்பெரு சம்மானம், நாங்கள் ரொம்ப உயர்த்தியான ஒரு சம்மானத்தை அடையணும், நோன்புக்கு சம்மானம் வேணும். ஒரு நோன்பு நோற்றா பரிசு வேண்டாமா? யாம்பெரு சம்மானம். அது எப்படி இருக்கணும்னா, எங்கேயோ தனியா கூட்டின்னு போய் வெறும பொட்டலத்துல சுத்தி ஒரு தனியா லட்டு கொடுத்தோம்னு சொல்றாளே, அப்படி இருக்கக்கூடாது. என்ன வெளியில கொடுத்தா எல்லாரும் கேட்பா, புளியோர தத்தியோன்னு எல்லாருக்குமா பண்ணியிருக்கோம். சில பேருக்கு மட்டும் திருப்பண்ணியார பிரசாதம் பெருமாள் கண்டருள் இருக்கார், அவள்லாம் கொஞ்சம் ஓரமா இருங்கோ, முக்கியப்பட்டவாளுக்கு கொடுத்துட்றோம். இப்படி எல்லாம் அடி உங்களுக்கு கொடுக்கக்கூடாது. கொடுக்கணும்னா மொத்த பேரையும் நிறுத்து, வெளிச்சம் நிறையா போடு, வேணும்னா இதுலேயும் அறிவிப்பு பண்ணு, பண்ணி இதோ ஆண்டாள் பெற்றுக்கொள்கிறாள், ஒவ்வொரு கோபியும் பெற்றுக்கிறான்னு சொல்லணும். அதான் நாடு புகழும் பரிசினால் நன்னாக. அப்ப யாம்பெரு சம்மானம், அந்த சம்மானம் எப்படி இருக்க வேண்டும்? நாடு புகழும் பரிசு, இந்த நாடே புகழ வேண்டும். ஆண்டாள் என்னொருத்தி பிறந்தாளாம், பெரியாழ்வாருடைய திருக்குமாரத்தியாம், சிறு பெண்ணாம், அத்தனாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் கண்ணனை பிரார்த்தித்து நோன்பு நோற்றாளாம். அனுகரித்ததற்கு கண்ணனே நேரில் வந்து தன் பத்னி பரிகரங்களோடைய பந்து ஜனங்களோடைய ஊரை கூட்டி சம்மானத்தை கொடுத்தாராம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பேசணும். அது நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அனைய பல்கலனும் யாம் அணிவோம். அத்தனை இப்ப அணிஞ்சிக்க போறோம். இது கேட்கிறவாளுக்கு என்ன தோணும்? திடீர்னு என்ன இப்ப இத்தனை திருவாபரணம் அணிதல்? ஏனெனில் இது ஒன்னையும் பண்ண மாட்டோம்னு ரெண்டாம் பாட்டு. இப்ப பாட்டு முடியணுமே, நோன்பு முடிஞ்சாகணுமோ இல்லையோ, இப்படியே பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தா பண்ணுவோம்னு முடிக்கணுமோ இல்லையோ. நெய் உண்ணோம், பால் உண்ணோம், மையிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்ப எல்லாம் வேணும்னு சொல்லுகிறாள் என்னால் இது பராபர குருக்கள் கூட்டும் ஆத்மபூஷணங்கள். நோன்பு முடிந்து போகிறபடியால் நோன்புக்கு சம்மானத்தை பிரார்த்திக்கிறாள். கண்ணனுடனே ரெண்டு பேரை கூப்பிட்டு, இந்தாங்கோ தட்டில் எல்லாத்தையும் எடுத்துங்கோ, ஆண்டாள் கேட்கிற எல்லா ஆபரணத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆடை அணிகலன்களை எடுத்துண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோ, ஆண்டாளுக்கு கொடுத்துட்டு வாங்கோன்னால் இல்லை, நீங்க தான் பூட்டி விட வேண்டும். பூட்டத்துக்கு சரி நீங்களே போய் உடுத்தி விட்டுட்டு வாங்கோன்னா இல்லை, நீயும் நப்பின்னை பிராட்டியும் வந்துதான் உடுத்தி விட வேண்டும். ஆளை அனுப்பி வைத்து அனுப்புவது வேண்டாம், தேவரீரே வர வேண்டும், அப்பதானே நாடு புகழும் பரிசு. சுவாமி அந்த சுவாமி ஏழ்றேன்னு சொல்லியிருக்காரா, மாநாடு வச்சிருக்காளே, யாரெல்லாம் வராளா? இப்போ ஸ்ரீவைஷ்ணவ மகாநாடு நடக்கிறது இல்லை, இன்னாரை கூட்டிருக்கோம், ஜிஎஸ் சுவாமி கூட்டிருக்கோம், அவரை கூட்டிருக்கோம். அவர் ஜிஎஸ் சுவாமி வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்ரீமுகம் கொடுத்து அனுப்புறேன்னு சொல்லியிருக்காருன்னா, சுவாமி அவர் வராரா சுவாமி, ஸ்ரீமுகம் கொடுக்கறது இருக்கட்டும், பிரதிநிதியெல்லாம் வர்றது இருக்கட்டும், சுவாமி ஏழு வர இல்லையோன்னால் அதை போல இப்போ ஆண்டாள் சொல்லிட்டாப்ப சுவாமி ஏழுமோ இல்லையோ, யாரையோ அனுப்பிச்செல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடாது, நீரே வரணும், நப்பின்னையே வரணும். பின்ன இவ்வளவு தூரம் மெனக்கட்டி எழுப்பியிருக்குமே எல்லாரையும், ஆள் அனுப்புவதற்கு அல்ல, தேவரீர் தான் வர வேண்டும். அந்த ஆட்கள் நீ அனுப்ப வேண்டியவாள்லாம் எங்களோட தான் நின்றுட்டு இருக்கா. யாரெல்லாம் நீ அனுப்ப வேண்டுமோ நம்மோடு இருக்கிறார்கள். நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே, இதெல்லாம் ஆபரண வகைகள். சூடகம் என்பது கை மணிக்கட்டில் இட்டுக்கொள்வது, தோள்வலை என்பது தோளில் சாத்திக் கொள்வது, சூடகமே தோள்வலையே. தோடே தோடு என்பது காது தோடு, செவிப்பூவே மேல்காதில் அணிந்து கொள்ளுவது, பாடகமே கால் கணுக்காலில் அணிந்து கொள்வது என்று அனைய பல்கலனும் யாமணிவோம். எங்களுக்கு ஞாபகம் வந்த ஒரு பத்தை சொல்லியிருக்கோம், இன்னும் நிறைய இருக்கு, அதுக்குன்னு இவ்வளவுதான் நினைச்சுடாதே. கடைக்கு வாங்கிறதுக்காக போறோம், என்ன வேணும், இதெல்லாம் எடுத்துக்கணும் இதெல்லாம் எடுத்துக்கணும்னு பெண்கள் சொல்ல போறா. அப்ப அதெல்லாத்தையும் எடுத்துண்டாச்சு எடுத்துண்டாச்சு முடிஞ்சு போச்சு. எல்லாம் எடுத்துண்டாயிடுத்தா என்று கேட்டபோது ஆமாம் எல்லாம் எடுத்துக்கொண்டாய் விட்டதுன்னு திருப்தியா ஒரு வார்த்தை வருமா பாருங்க? நிச்சயமா வராது. எத்தனையாக எடுத்துட்டு இருந்தாலும் இப்ப இன்னைக்கு வந்ததுக்கு எடுத்துட்டாச்சு அப்படின்னு தான் பதில் வருமே தவிர, அதான் ஆயிடுத்தே இன்னைக்கு தான் வந்தமேனால் போரும்னு தோணல, இன்னும் கொஞ்சம் எடுத்துருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல இத்தோட ஒன்றிருக்கோம்னா. ஆண்டாள் அப்படியே தான் இப்போ எனக்கு ஏதோ ஞாபகம் வந்த நாளை சொன்னேன். இப்போ அனைய பல்கலனும் அப்படின்னா கண்ணா உனக்கு ஞாபகம் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டா, என்னை விட உனக்கு ஞாபக சக்தி அதிகம், நீ சர்வஜன், எங்களுக்கு ஞாபக குறைவு, நாங்கள்லாம் குறைவு இருக்கிற குழந்தைகள், அதனால வாய் தப்பி போய் ஏதானு குறைச்சலா கேட்டிருப்போம், நீ தானே கேட்டே கொண்டுந்தேன்னு அப்புறம் சொல்லாதே, உனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் கொண்டுனுட்டா வம்பேல பாருங்க இப்போ. ஏன்னா அவருக்கு எதையும் மறக்க முடியாது, அனைத்தும் அவர் அறிவார். அதனாலதான் அனைய பல்கலனும் வியாக்கியானத்துல சுவாமி சாதிக்கிறார், எங்களுக்கு தெரிஞ்ச ஆபரணம் வேண்டாம், உனக்கு தெரிஞ்ச ஆபரணத்தை கொண்டா, உனக்கு எத்தனை தெரியுமோ கொண்டு வாவென்னால். பெருமான் ரொம்ப ஆச்சரியப்படுறார், நாம ஞானம் கொடுத்து இந்த குழந்தைகள் என்னமா பேசுறா, என்ன மறுபடியும் கொடுத்தது அவர் தானே. இத்தனை பேச்சு இவர்கள் பேசினாலும் மயர்வரா மதிநலம் அருளினவன் இறைவன். அப்ப அவனுடைய ஆனந்தத்தாலே அவனா வாரி கொடுக்க, அதனால தானே இவ பாடின்னு இருக்கா. அப்ப சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அனைய பல்கலனும் யாம் அணிவோம் யாம் அணிவோம். இது சொல்றச்சே நீ பூட்டுன்னு சொல்லாமல் யாம் அணிவோம்னு சொல்லலாமா? இப்ப பிரார்த்தனை நூ பூட்டு விடணும் தானே பிரார்த்தனை. ஆனா நாங்க பூட்டிப்போம்னு சொல்றாள் என்னால், ஏனெனில் நீ எப்போதும் பூட்ட காத்து கொண்டுதான் இருந்தாய், உன்னிடத்தில் குறையே இல்லை. ஆனா பாட்டு தொடங்கும் போது யாம் சூடமாட்டோம்னு சொன்னோம், நீ பின்னாடி நின்னாய். இப்ப உன்னை தடுக்க மாட்டோம் யாம் அணிவோம்னு சொல்லுகிறோம். அதனால நீ கொடுக்கறதுல குறையே என்னைக்கு வைக்கல. நமக்கு மட்டும் மோட்சம் கொடுக்க மாட்டேன்னு இப்ப சொன்னாரா? குறை அவரிடத்தில் இல்லை. நான் தானே போகிறதுக்கு தயாரா இருக்கல, அப்ப நான் இப்ப என்ன செய்யணும்? நான் போறதுக்கு தயாராயிட்டேன். இதை சொன்னா ஒருத்தர் பாக்குறவருக்கு என்ன தோணும்னால், இவர் தயாராயிட்டேன்னு என்னமோ சொல்றார், அவர் கொடுத்தாருன்னா சொல்லணும். நம்ம பதில் என்ன சொல்லுவோம்? அவர் எப்பவுமே கொடுக்குறேன்னாரே, நான் தானே போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்ப அறிவிப்பு இவனிடத்தில் தான் வேண்டுமே தவிர அவரிடத்தில் புதியதாக ஔதாரியம் வர தேவையில்லை, இருக்கிறது. அதனாலதான் யாம் அணிவோம். இங்க யாம் அணிவோம்னா அகங்காரத்தோட சுவாதந்திரத்தோட யாமே அணிவோம்னு அர்த்தம் இல்லை. மலரிட்டு நாம் முடியோம், கீழே நாம் முடியோம்னு இருக்கோம் இல்லையோ, இப்ப யாம் அணிவோம்னு சொல்ல வேண்டாமா? நான் தான் மாட்டேன்னு சொல்லி வச்சிருந்தேன், இப்ப நான் தானே திறந்து விடணும். இப்ப இந்த இடத்த கதவை சாத்தினா எல்லாம் ததியாராதனத்துக்கு மொத்த பேர் உட்காத்தியாச்சு சுவாமி, கார்த்தால சக்கரம் உங்களுக்கு கொடுத்தாகணும், எல்லாரும் கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு வாசல் நிறுத்திடுவா. இங்க இருக்கிறவள் நகத்தினத்தானே அவளை கொண்டு வர முடியும். பந்தி பந்தியா ததியாராதனை நடந்துட்டு இருக்குன்னா ஒரு பந்தி முடிஞ்சாதான் இன்னொரு பந்தியை கூப்பிட முடியும். அதுக்குள்ளவா ரொம்ப அவசரப்படுற மாதிரி எங்களுக்கு போடவே இல்லையே, எங்களை உள்ள விடவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு வெளில இருக்கிறவா சொல்லுவா. வாசல்ல இருக்கிறவா ரொம்ப கடுமையா, நாங்கள் தான் நில்லுங்கன்னு சொல்றோமே, எல்லாம் தருவோம். உள்ள இருக்கிறவா இருக்குன்னா பார்த்தா என்ன தோணும்னால் இவர் என்னமோ தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா மாதிரியும் அவ என்னமோ ரொம்ப ரொம்ப வேணுங்கிற மாதிரி தோணிட்டு இருக்கும். ஆனா இவர் ஏன் மாட்டேங்கிறார்? இங்க இருக்கிறவாள நாத்தனமே நாத்தியாச்சு, எல்லாரும் வெளியில போயிட்டா அந்த வெளில போறச்சே ஒருத்தர் உள்ள வர பாப்பார், கொஞ்சம் இருங்கோ, சுத்தம் பண்ண வேண்டாமா, அவசரப்படாதீங்க, இலை எடுக்கணும், எச்ச பரட்டணும், அப்புறம் வரலாம். தடுத்துட்டே இருக்கார் இவர். கடைசியில சரி ஆயிரத்தி எல்லாரும் போயாச்சு, இப்போ ஒரே வார்த்தை சொல்ல போய் உட்காருங்கோ என்று சொல்லிட்டால் கிடு கிடுன்னு எல்லாரும் வந்து உட்கார்ந்துட்டாலும் இப்போ இப்ப ஏதோ தடுத்திருந்தது ஏதோ வந்ததுன்னால் அதே போல இங்க ஆண்டாள் சொல்றது, இப்போ நான் நீ ஒவ்வொரு தரமும் வரச்சேவும் வரச்சேவும் தடுத்துட்டு இருந்தேன், இல்லை இந்த ஜென்மம் வேண்டாம், ஏதோ ரொம்ப முக்கியமான அலுவல்கள்லாம் இருக்கு, இப்போ அடுத்த பிறவி வேணா பார்த்துக்கலாம், இப்போ வந்து நான் ஏதோ சின்ன வீட்டிலேயே கொடுத்துன்னு இருந்து முடிச்சுட்டேன், ஒரு ஜென்மமாவது பெரிய பங்களால வசிச்சுட்டு பெரிய வீட்டுக்கு வைகுந்தத்துக்கு வரேன் அப்படின்னு சொன்னா அவர் யார் தடுக்கிறது? தடுக்கிறது நாம். அதனால நான் அணிவோம் நாம் அணிவோம் மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்ததை நான் தானே மாத்தி இப்ப சொல்லி ஆகணும். பாப்பா மலரிட்டு நாம் முடியோம்னு சொன்னேன், அதனால தான் யாம் உண்போம் யாம் சூட்டிக் கொள்வோம் என்ற அணைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம். அதற்கப்புறம் நீ ஆடை கொடுத்தாயானால் உடுப்போம், ஆடை உடுப்போம். அதன் பார்ச்சோறு மூட நெய் பெய்து, அதற்கு பின்னாடி பால் சோறு மூட நெய் பெய்து. முதல்ல சோற்ற பாலில் சமைக்க வேண்டும், தண்ணீர்ல சமைக்கக்கூடாது. நிறைய அறுபது எழுபது படி பால் ஏற்றிடணும். சரி, வீடாக இருந்ததுன்னா போனா போகிறது ரெண்டு படி வச்சுங்கோ. பெரிய இல்லம் மடம் அதெல்லாம் இருந்ததுன்னா அறுபது எழுபது படி வைக்கணும். அதில் கொஞ்சமாக அரிசியை போடணும். அரிசி இருக்கிற அளவுக்கு பாதாம் பருப்பு, அதுக்கு ரெண்டு மடங்கு கல்கண்டு, அதுக்கு ரெண்டு மடங்கு முந்திரி பருப்பு, மூணு மடங்கு திராட்சை அப்படின்னு போட்டால் நல்லா கலரலாமோ இல்லையோ. அதில் நெய் எவ்வளவு விடணும்? இப்போ ஒன்றுக்கு மூணு விடணும். ஒன்றுக்கு ஒன்னெல்லாம் போறவே போகாது, போனால் வாயில ஒட்டும், அப்புறம் பாட்டு வராது. அதனால நன்னா பாட்டை சொல்லணும்னா ஒரு மடங்கு அரிசி போட்டோம்னா அதுக்கு மூணு மடங்கு நெய். அப்படி போட்டு நன்னா கலரி ஒரு நாலு மணி நாள் கலரினா நன்னா மையா குழஞ்சிருக்கும். பக்தியில் இந்த பக்தன் குழைந்தாற் போலே குழைந்து நிற்கும். அத்தை கொண்டு போய் பெருமான் முன்னாடி வைத்தால் அந்த ஒன்றை நன்னா காலங்கார்த்தால அஞ்சரை மணிக்கு அமுது செய்துட்டார். அப்புறம் மொத்த பேரும் உட்காந்து கொடுத்துடப்போ யாம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, பாலால் சமைக்கப்பட்ட சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. நெய்யை எவ்வளவு குத்த வேண்டும்? பாதி பானை. இப்ப சொன்ன அறுபது படியும் பாதி பானைக்கு இருக்கணும், பாக்கி பாதி பானை காலியா இருக்கணும். அது நன்னா பொங்க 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 அது வந்துட்டு இருக்கிறச்சே அந்த பாக்கி இருக்கிற மொத்த இடத்துலையும் தலையில நெய்யை குத்திடணும். இப்ப பலரும் திருக்கணவது பண்ணி முடிச்சுட்டு தனியா முந்திரி பருப்பு திராட்சை வரத்து மேல போட்டுருவா. அதுக்கப்புறம் தனியா அதுல நெய்யும் குத்துவா. நம்ம விட அதை விட சாமர்த்தியம் நம்ம இப்போ சாதிச்சுக்கச்சே தனியா ஒரு தரம் நெய் ஊத்தி விடுவோம். திருக்கண்ணமதை சாதிச்சுட்டு அதுக்கு மேல நெய்னால் ஆண்டாள் எப்ப மூட நெய் பெய்யுதுன்னு சொல்லியிருக்காளோ, கொஞ்சம் திருக்கண்ணமருது தெரியாத மூட நெய் பெய்யும் அப்படின்னு அது என்ன நெய்யோ இப்ப சொல்லியிருக்கிறத யாரானு வைத்தியர் கேட்டார், அதுலேயே நானூற்றம்பது எடுத்துன்னு விடுவார். பாபாவா ஏதோ இரநூறு நூற்றம்பதுன்னு சமப்பட்டு இருந்தாள்னா இந்த பாட்டை ரெண்டு தரம் ஓங்கி சொன்னீள்னா இது வேற ரெண்டு தரம் பாட்டு, பாட்டை வேற ரெண்டு தரம் சொல்ல வேண்டிய பாசுரமும் இல்லையோ. ஏன்னா ரெட்டிப்பு பாசுரத்துல இந்த பாட்டை சேர்த்திருக்கா, இதுக்கு ஒரு கணக்கு வச்சிருக்கா. கூடார வெல்லும் சீர்பாசுரமும் கரவகள் பின் சென்னு பாசுரமும் நிறுத்தி சாத்துமுறை பண்ண போறோம்னா ரெண்டு தரம், நிறுத்தாம சாத்துமுறை பண்ண போறோம்னா ஒரு தரம். அப்படின்னா நேரையே சித்தஞ்சிறுகால சாத்துமுறை பண்ணிட போறோம் அப்படின்னு சொன்னா கூடார வெல்லும் ஒரு தரம் தான் சேவிக்கணும். இல்லை, ஆனா அநேகமா நிறுத்தி தான் சாத்துமுறை, எங்கேயா இருந்தாலும் பாசுர சேவை முடிஞ்சு போயிடும், அப்புறம் தனித்து தான் சித்தஞ்சிறுகால சாத்துமுறையாகும். அப்படின்னா இந்த ரெண்டு பாட்டையும் ரெண்டு தரம் சேவிக்கணும். கூடார வெல்லும் சீர் பாசுரத்தையும் கரவகள் பின் சென்னு பாசுரத்தையும் நல்ல ரெண்டு தரம் சொல்றதுக்குள்ளே அது முன்னூற்றம்பது எழுநூத்தம்பது ஆயிடுச்சு. ரெண்டு தரம் சொன்னா அவ்வளவு கிடுகிடுன்னு ஏறுறது இல்லை. இப்போ ஏறினது பக்தி சுவை, சர்க்கரை சுவை அல்ல. அதனாலே சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார. இப்ப அதை கையில கொடுத்த உடனே நெய்யெல்லாம் முழங்கை வழியா போறது, வாயில போல பத்த பேருக்கு ஒங்கியும் போல தொன்னையில நிக்கலே, ஏன் கை வழியே போறதுன்னால் ஆச்சரியமான அர்த்தம் சாதிக்கிறார். இத்தனை ஆண்டாள் கூறினாளே தவிர அப்ப என்ன தோணிப்படும்னால் சக்கரை பொங்கலை நன்னா அனுபவிச்சோம்னு தோணிப்படும். அவன்தான் சக்கரை பொங்கல்ங்கிறது தான் இவருடைய கட்சி. இன்னொன்னு ஒரு நாள் இவளுக்கு சக்கரை பொங்கல் ஆகாது. அப்படி இருக்கச்ச இத்தனை நல்ல சக்கரை பொங்கல் அக்காரடிச்சில சாப்பிட்டுடுவலான்னால் சொன்னேன் உன் பிரசாதம் வாங்கணுங்கிறதுக்காக யார் என்ன அந்த பிரசாதம் வேணும்னு நின்று இருக்கானோ அவனுக்கு கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அப்போ உமக்கு எனக்கு வாயிலையும் போகாது, கை வழியே நெய் போயிடும்னால் இதை அனுபவிக்க நாங்கள் அல்லோம், உம்மை அனுபவிக்கத்தான் இருக்கிறோம்னு அர்த்தம். அதனாலதான் முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து, கை வழியே போகாமல் வாய் வழியே போகாமல் நேரே கிருஷ்ணானுபவத்தையே முடித்தாள். முழம்ப வழிவார கூடியிருந்து நாம் ஒத்தனத்தனை பேரும் கூட வேண்டும். கூடாரைன்னு முன்னாடி பார்த்தோம், இப்ப நீதான் கூட்டி விட்டாய். கூடியிருந்து குளிர்ந்து மனசத்தனையும் குளிர்ந்திருக்கணும். எதனால் வெப்பம் ஏற்படும்? பொறாமையால் வெப்பம், காழ்ப்புணர்ச்சியால் வெப்பம், கோபத்தால் வெப்பம், காமத்தால் வெப்பம், இப்படி எத்தனையோ கவலையால் வெப்பம், துக்கத்தால் வெப்பம். இந்த ஒன்றும் இல்லாமல் ஆனந்தம் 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 என்னே இருக்க வேணுங்கிறதான் கூடியிருந்து குளிர்ந்துன்னு சாதிக்கிறாள். அப்ப இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்டவையெல்லாம் ஒரு சம்சாரி ஜீவாத்மா பாபங்களை தொலைத்து அர்ச்சிராதி மார்க்கத்தில் பிரயாணம் பண்ணி விரஜா நதியில் தீர்த்தமாடி இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகிறான்.